பிரியாணி பிடிக்காதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறது ரொம்பவே சிம்பிளாக எப்படி சிக்கன் பிரியாணி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். ரொம்பவே சுவையாக இருக்கும். கண்டிப்பாக எல்லோரும் வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இதே மாதிரி கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சிக்கன் பிரியாணி செய்கிறதுக்கு முதல்ல சிக்கன் வந்து நம்ம எவ்வளோ குவான்டிட்டி பிரியாணி செய்ய போகிறோமோ அந்த சிக்கன் குவான்டிட்டியை எடுத்துகிட்டு நல்லா க்ளீன் பண்ணி நல்லா நிறைய தடவை வாஷ் பண்ணி எடுத்துருங்க. நான் சிக்கன் பீசஸ் எல்லாமே நல்லா க்ளீன் பண்ணி எடுத்தாச்சு. இனி நம்ம இந்த சிக்கனுக்கு தேவையான மசாலா எல்லாம் சிக்கனில் ஆட் பண்ணிடலாம். முதல்ல ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள் நம்ம இதில் சேர்க்குறோம். மஞ்சள் தூள் சேர்த்த பிறகு காரத்துக்கேற்ப மிளகாய் தூள் சேர்த்துடலாம். நம்ம காரம் வந்து கூடுதல் வேணும்னா நீங்கள் 1.5 டீஸ்பூன் வரைக்கும் நீங்கள் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். அடுத்ததாக 1.5 டீஸ்பூன் மல்லித்தூள் நான் இதில் சேர்க்குறேன். அடுத்ததாக ஜீரகத்தூள் சேர்க்கணும். ஜீரகத்தூள் இல்லைன்னா ஜீரகம் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். அது 1/4 டீஸ்பூன் போதும். நான் வந்து முழு ஜீரகம் தான் சேர்த்துருக்கேன். அதுவும் டேஸ்ட் வந்து நல்லா தான் இருக்கும். 1/4 டீஸ்பூன் மிளகாய்த்தூள் நான் இதில் சேர்க்குறேன். நான் வந்து மிளகாய்த்தூளுடைய காரம் வந்து கொஞ்சம் குறவாக போட்டிருக்கிறதுனால இங்கே வந்து நான் கொஞ்சம் மிளகுத்தூள் கூட சேர்த்துருக்கேன். அடுத்ததாக இஞ்சி பூண்டு விழுது நம்ம இதில் சேர்த்துடலாம். நான் 10 பல் பூண்டும் ஒரு சின்ன ஒரு பீஸ் இஞ்சியும் வந்து எடுத்து நல்லா சதைச்சு இதில் சேர்த்துருக்கேன். இஞ்சி பூண்டு விழுது நம்ம அரைச்சி வச்சுட்டு இல்லைன்னா சதைச்சி வச்சுட்டு நான் வந்து 3/4 பங்கு தான் இதில் சேர்த்துருக்கேன். 1/4 பங்கு வந்து நான் இன்னும் வச்சுருக்கேன். ஏன்னா அது வந்து நம்ம பிரியாணி ப்ரிப்பேர் பண்ணும்போது நான் சேர்க்குறேன். அடுத்ததாக பிரியாணி மசாலா இருந்ததுன்னா அதில் ஒரு 1/2 டீஸ்பூன் வந்து சேர்த்துக்கோங்க. பிரியாணி மசாலா இல்லைன்னா நீங்கள் கரம் மசாலா சேர்த்துக்கலாம். இல்லை ரெண்டும் வந்து ஒரு கால் கால் டீஸ்பூன் வச்சு கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இனி நம்ம இந்த சிக்கன் பீசஸ் எல்லாமே இந்த மசாலா கூட மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறணும். நீங்கள் தேவைப்பட்டதுன்னா தயிர் கூட சேர்த்து இதில் மிக்ஸ் பண்ணிக்கலாம். நான் இதில் வந்து தயிர் சேர்க்கலை. இல்லாமலே வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா வந்து இந்த மசாலா எல்லாம் பிடிக்கிறது மாதிரி வச்சிடலாம். இப்போ மசாலா எல்லாம் சிக்கன் பீசஸில் படுற மாதிரி நல்லா நான் வந்து மிக்ஸ் பண்ணிட்டேன். இனி வந்து தேவையான அளவு உப்பு நம்ம இதில் ஆட் பண்ணி இந்த உப்பையும் இது கூட மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம்.
இப்போ பாருங்கள், நல்லா எல்லா மசாலாவும் உப்பு எல்லாம் மிக்ஸ் பண்ணியாச்சு. இனி வந்து இதை நம்ம ஃப்ரிட்ஜில் வந்து வைக்க போகிறோம். இந்த மசாலா எல்லாம் கரெக்டாக பிடிக்கிறது மாதிரி நம்ம ஃப்ரிட்ஜில் ஒரு ஹாஃப் அன் ஹவர் வச்சிடலாம். அந்த கேப்பில் நம்ம வந்து அரிசியும் ஊற வச்சிடலாம். நான் வந்து 2 கப் அரிசி எடுத்திருக்கேன். 2 சின்ன கப் தான். அதை வந்து நம்ம அரை மணி நேரம் ஊற வைக்க போகிறோம். இப்போ அரை மணி நேரம் ஆயிடுச்சு. இனி நம்ம அரிசியை வேக வச்சிடலாம். அதுக்கு தண்ணி வந்து நான் ஸ்டவ்வில் சூடாக வச்சுட்டேன். இனி இந்த தண்ணி வந்து நல்லா கொதிக்கட்டும். இப்போது தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு பாருங்கள், பபிள்ஸ் எல்லாம் வர ஸ்டார்ட் ஆயிருச்சு. இனி இந்த சமயத்தில் நம்ம கொஞ்சம் ஏலக்காய் வந்து சேர்த்துடலாம். நான் ஏலக்காயை பொடிக்க ஒன்றும் இல்லை, அப்படியே முழுசாக சேர்த்துருக்கேன். அடுத்தது ஒரு பிரியாணி இலை வந்து இதில் உடச்சி போட்டாச்சு. அடுத்ததாக 3 கிராம்பு, அடுத்தது ஒரு சின்ன பீஸ் பட்டையை அதை குட்டி குட்டியாக நான் பொடிச்சு இந்த தண்ணியில் சேர்த்துருக்கேன். அடுத்ததாக இதில் கொஞ்சம் பெருஞ்சீரகம் கூட சேர்த்துக்கலாம். முழு பெருஞ்சீரகம் வந்து கொஞ்சம் இதில் சேர்க்கலாம். இது சேர்க்கும்போது பிரியாணி ரைஸுக்கு வந்து நல்ல ஒரு மணம் கிடைக்கும். அதுக்காக இந்த பெருஞ்சீரகம் வந்து நம்ம சேர்க்குறோம். இனி 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள் கூட நம்ம இதில் சேர்க்க போகிறோம். அது வந்து ரைஸுக்கு நல்ல ஒரு கலர் வந்து கொடுக்கும். அதுக்காக தான் நம்ம இதில் வந்து மஞ்சள் தூள் சேர்க்குறோம். இப்போது இந்த ஸ்பைசஸ் எல்லாம் ஆட் பண்ண பிறகு தண்ணி நல்லா கொதித்து வருது. இந்த சமயத்தில் நம்ம எவ்வளோ அரிசி சேர்க்குறோமோ அதுக்கு ஏற்ற மாதிரி உப்பு வந்து நம்ம இதில் சேர்த்துக்கலாம். அப்போது அரிசி வேகும்போது உப்பும் வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ இனி வந்து நல்லா தண்ணி கொதித்து வந்தாச்சு. இனி அரிசியை வந்து சேர்த்துடலாம். இனி அரிசி வந்து நல்லா வேகட்டும். ஒரு 90% வேகிற மாதிரி அரிசியை வந்து வெந்து எடுத்துருங்க. இனி நம்ம வந்து சிக்கனை ப்ரிப்பேர் பண்ணலாம். அதுக்கு தனியாக ஒரு பாத்திரம் வந்து நம்ம எடுத்துடலாம். எதில் நம்ம பிரியாணி வைக்க போகிறோமோ அதே பாத்திரம் வந்து நம்ம எடுக்கும்போது நமக்கு வேறு இதில் மாற்றணும்னு அவசியம் இல்லை. ஸோ அந்த மாதிரி ஒரு பெரிய ஒரு கடாய் வந்து எடுத்துக்கலாம். இனி அது சூடாகட்டும். கடாய் நல்லா சூடாயிருச்சு. இனி தேவையான அளவு எண்ணெய் வந்து நம்ம சேர்க்குறோம். எண்ணெய் சேர்த்துட்டு இதிலே வந்து நம்ம கொஞ்சம் நெய்யும் வந்து சேர்க்கலாம். நான் இங்கே வந்து ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு நெய் இதில் சேர்க்குறேன். இப்போ எண்ணெயும் நெய்யும் நல்லா சூடாயிருச்சு. இனி கொஞ்சம் ஏலக்காயும் ஒரு பிரியாணி இலையும் வந்து நம்ம இதில் சேர்த்துடலாம்.
அடுத்ததாக ஒரு 4லேருந்து ஒரு 5 கிராம்பு, அப்புறம் பட்டை வந்து சின்ன சின்னதாக பொடிச்சு ஒரு பாதி பட்டை வந்து இதில் சேர்த்துடலாம். அடுத்ததாக ஜாதி பத்திரி இருந்ததுன்னா ஒரு சின்ன துண்டு ஜாதி பத்திரியும் இதில் சேர்த்துட்டு அடுத்ததாக பெரிய வெங்காயத்தை நம்ம இதில் சேர்க்க போகிறோம். நான் இங்கே ஒரு 4 பெரிய வெங்காயத்தை சின்னதாக நறுக்கி சேர்த்துருக்கேன். இதை வந்து நீங்கள் நீள்வாக்கில் கூட கட் பண்ணி மெல்லிசாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இனி இந்த வெங்காயத்தை வந்து நல்லா வதக்கணும். வெங்காயம் கொஞ்சம் நிறம் மாறி வாரது வரைக்கும் நல்லா நம்ம வதக்கணும். அதுக்கு நிறைய டைம் எடுக்கும். வெங்காயத்தை அப்பப்போ இந்த மாதிரி கிளறி விட்டுருங்க. இப்போது வெங்காயம் வந்து ஃப்ரை ஆகிட்டுருக்கு. இனி நம்ம அரிசி வேக வச்சது எந்த மாதிரி வெந்திருக்குன்னு பார்த்துடலாம். அரிசி கிட்டத்தட்ட ஒரு 80% வந்து வெந்திருக்கு. இனி இதில் கொஞ்சம் மல்லி இலைகளும் புதினா இலைகளும் நம்ம வந்து இதில் சேர்க்கலாம். மல்லியும் புதினா இலைகளும் வந்து சேர்க்கும்போது நல்ல ஒரு வாசனை கொடுக்கும். அதுவும் வந்து நம்ம அரிசியிலே சாதம் வேகும்போது நம்ம சேர்க்கும்போது நல்ல ஒரு மணம் இருக்கும். அதுக்காக தான் இந்த மாதிரி சேர்த்துட்டு லைட்டாக கிளறி விட்டுறலாம். இனி ஒரு 2 நிமிஷத்துலேயே வந்து லைட்டாக கொதி வந்ததும் நம்ம சாதத்தை வந்து வடித்து எடுத்து வச்சிடலாம். வெங்காயமும் நல்லா ஃப்ரை ஆயிருச்சு. ஒரு கோல்டன் ப்ரௌன் கலர் வந்து வர ஸ்டார்ட் ஆயிருச்சு. இனி நான் இதில் கொஞ்சம் வெங்காயத்தை வந்து தனியாக எடுத்து வைக்கிறேன். அது வந்து நம்ம லாஸ்ட்டில் பிரியாணி வந்து ரெடியான பிறகு டெக்கரேஷனுக்கு வந்து யூஸ் ஆகும். இனி இந்த வெங்காயத்தில் வந்து நம்ம ஏற்கனவே ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுருந்த சிக்கன் பீசஸ் எல்லாத்தையும் இதில் ஒவ்வொன்றா நம்ம இதில் சேர்க்க போகிறோம். இப்போ சிக்கன் பீசஸ் எல்லாத்தையுமே நம்ம இதில் சேர்த்தாச்சு. இனி நம்ம நேரமாக சதைச்சி வச்சுருந்த இஞ்சி பூண்டு விழுது கொஞ்சம் எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அதை வந்து நம்ம இதில் சேர்த்துடலாம். அடுத்ததாக இதில் கொஞ்சம் மல்லி இலைகளும் புதினா இலைகளும் கூட இதில் சேர்த்துடலாம். இனி இது எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். இந்த மாதிரி வெங்காயம், புதினா, மல்லி இலை எல்லாம் நல்லா வந்து சிக்கனில் மிக்ஸ் ஆகணும். 2 நிமிஷம் நல்லா வதக்கின பிறகு நம்ம இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்க்க போகிறோம். பாருங்கள், தண்ணி வந்து நான் கொஞ்சம் தான் சேர்த்துருக்கேன். ஏன்னா சிக்கனில் உள்ள தண்ணியும் வந்து வேகும்போது வெளியே வரும். அதனால் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு இதை ஒருக்கா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க.
இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு மூடி போட்டு நல்லா சிக்கனை வேக வச்சிடலாம். சிக்கனை வேக வச்சுட்டு அப்பப்போ இடையில எடுத்து கிளறி விட்டுருங்க. இப்போ ஒரு 15 நிமிஷம் ஆயிடுச்சு. சிக்கன் வந்து வெந்திருக்கான்னு சொல்லி நம்ம எடுத்து பார்க்கலாம். பாருங்கள், சிக்கன் வந்து நல்லா வெந்து ரெடி ஆகிருக்கு. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், நல்லா வந்து சிக்கன் வந்து சுருங்கி வெந்திருக்கு. நமக்கு தேவையான அளவு தண்ணியும் வந்து அதில் இருக்குது. இந்த அளவுக்கு வந்து சிக்கன் நல்லா வேகணும். இனி நம்ம வடித்து வச்சுருக்க அந்த சாதத்தை வந்து இதில் சேர்த்துடலாம். நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி ரைஸை வந்து சிக்கனுக்கு மேலே நம்ம அதில் சேர்த்துடலாம். இப்போ ஒரு ஸ்டெப் ரைஸ் வந்து நம்ம சேர்த்தாச்சு. இனி கொஞ்சம் புதினாவும் மல்லி இலைகளும் இதில் தூவிட்டு கொஞ்சம் வந்து ஆனியன் நம்ம வச்சுருந்தோம் இல்லை, அது வந்து இதில் தூவி விட்டுறலாம். அதுக்கப்புறம் இதுக்கு மேலே அடுத்தது வந்து ஒரு லேயர் வந்து ரைஸ் வந்து ஸ்ப்ரெட் பண்ணிடலாம். இப்போ ரைஸ் எல்லாம் ஸ்ப்ரெட் பண்ணியாச்சு. இனி நம்ம கொஞ்சம் மல்லி இலைகளும் புதினா இலைகளும் கூட இதுக்கு மேலே ஸ்ப்ரெட் பண்ணிடலாம். கொஞ்சம் ஆனியன் ஃப்ரையும் வந்து இதில் சேர்த்துடலாம். அடுத்ததாக பிரியாணிக்கு வந்து கொஞ்சம் கலர் டிஃப்ரெண்ட்டாக ஆட் பண்ணுறதுக்காக நான் கொஞ்சம் பீட்ரூட் ஜூஸ் வந்து இதில் ஆட் பண்ணுறேன். இந்த மாதிரி ஆட் பண்ணும்போது நமக்கு இது மற்ற ஆர்டிஃபிஷியல் கலர் இல்லாமல் நேச்சுரல் கலராக இருக்கும். அதுக்காக தான் பீட்ரூட் ஜூஸ் வந்து கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக சின்ன ஒரு துண்டு பீட்ரூட்டை வந்து கொஞ்சம் சதைச்சி அதிலேருந்து ஜூஸ் எடுத்து நான் வந்து இதில் ஆட் பண்ணியிருக்கேன். அப்போ அந்த ரைஸ்க்கு வந்து கொஞ்சம் கலர் வந்து டிஃப்ரெண்ட்டாக கொடுக்கும். இனி இதில் முந்திரி பருப்பு, கிஸ்மிஸ் பழம் வந்து நெய்யில் வறுத்தும் சேர்க்கலாம். இல்லைன்னா வந்து உங்களுக்கு பிடிச்சது மாதிரி இதில் மேலே வந்து தூவி விட்டுருங்க. இனி ஒரு 10 நிமிஷம் வந்து நம்ம அப்படியே சிம்மில் வச்சுட்டு ஒரு மூடி போட்டு அப்படியே மூடி வச்சிடலாம். அப்போ கீழே இருக்கிற அந்த சிக்கனுடைய அந்த தண்ணி எசன்ஸ் எல்லாமே வந்து இந்த ரைஸில் வந்து ஸ்ப்ரெட் ஆகும். அதுக்காக அப்படியே வந்து நம்ம மூடி வச்சிடலாம். 10 நிமிஷம் ஆயிடுச்சு. பிரியாணியும் சூப்பராக தயாராகிருச்சு. கண்டிப்பாக எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்குமே பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி செய்து பார்த்துட்டு கண்டிப்பாக எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.